வணக்கம். மான் ஊறுகாய் பற்றி அதிகமாக வந்து விமர்சனம் வந்து போயிட்டுருக்கோம். அதாவது எல்லா சமூக வலைதளத்துலேயும் ட்ரெண்டிங் ஆகிட்டு போயிட்டுருக்குது மான் ஊறுகாய். ஆக்சுவலாக இங்கே ஒரு விவசாயி கிடையாது, சுமார் ஒரு 15-20 கிராமங்கள் மேலே கள்ளிக்குடி, மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி வட்டத்தில் இருந்து எஸ்பி நத்தம், சலுப்பு பிள்ளையார் நத்தம், வீரப்பெருமாள்புரம், கிருஷ்ணாபுரம், ஓடைப்பட்டி, இந்த மாதிரி ஊர்களெல்லாம் அதிகமாக வந்து மான் தொல்லைக்குது. இது வந்து ஒரு பப்ளிசிட்டி பண்ணணும்னு கிடையாது. இந்த பகுதியில் அதிகமான சிறுதானியம் விளைவித்த பகுதி. இதெல்லாம் மரங்களையும் பட்டையை வந்து உரிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் பட்டை எப்படி உரிச்சிருக்கு பாருங்க. சவுக்கு கம்பி வேலி மட்டும்தான் பாதுகாக்குது. கம்பி வேலி எல்லா விவசாயியும் கம்பி வேலி போட முடியுமா? வாய்ப்பே இல்லை. இந்த ட்ரெண்டிங்காக பேசுகிறதுக்கு பதிலாக அந்த விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யலாம். அதாவது மான் வராமல் இருக்கிறதுக்காகவும் அந்த இந்த மாதிரி பார்க்கலாம். இதெல்லாம் என்னுடைய பட்டா இடம். பட்டா இடத்துலையும் என்னுடைய மரங்கள் வந்து வைக்க முடியாமல் இப்போ நான் திணறிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஏகப்பட்ட இடத்துல வந்து வச்சுட்டேன். இப்போ இந்த பகுதியெல்லாம் வைக்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கேன். இது தேக்கெல்லாம் எப்படி கடிச்சிருக்கு பாருங்கள். இதில் எல்லாமே ஆமணக்கு பயிர் செஞ்சுருக்கேன். வரிசை நடவு ஆமணக்கு வரிசை வரிசையாக இருக்கும். இதெல்லாம் களை எடுத்த பிறகு தான், மிஷினை வச்சு களை எடுத்த பிறகு தான் தெரியும். ஒரே லைன் லைனாகவும் இந்த லைன் லைனாகவும் ஆமணக்கு வந்து தெரியும். இல்லைன்னா களை எடுத்த பிறகு தான் தெரியும். இப்போ இது நமக்கு இப்போ மான் ஊறுகாய் பற்றி அதிகமாக வந்து விமர்சனம் வந்து பேசுது. இது வந்து நம்ம விவசாயிகளை காப்பாற்றுதா, மான் வந்து விவசாயிகளை காப்பாற்றுதா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. விவசாயியை காப்பாற்றவும் இல்லை. விவசாயிகளுக்கு அதிகமாக வந்து, ஏன்னா ஒரு காலத்தில் இந்த பகுதியிலலாம் சிறுதானியம் விளைவிச்சது. சிறுதானியத்தை இப்போ தவிர்த்துட்டு, ஏன்னா குதிரைவேலி, கேழ்வரகு இதெல்லாம் போட்டால் நன்றாக சாப்பிடும், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நல்லா சாப்பிடும். அது எல்லாமே நம்மளோட இடம் தான். இனி இந்த இடத்துக்கு தள்ளி வேறு இருக்குது. ஏற்கனவே என்னுடைய சேனலில் ஒரு சில வீடியோ வந்து போட்டிருப்பேன். அந்த உழுத இடமெல்லாம் நம்மளோடது. இதெல்லாம் ஆமணக்கு வரிசை நடவு நன்றாக பரவாயில்லாமல் முளைச்சிருக்கு. மோசமெல்லாம் சொல்ல முடியாது, பரவாயில்லாமல் வரிசை நடவு முறையில் ஆமணக்கு வந்து நன்றாக முளைச்சிருக்கு. இந்த மாதிரி மான் ஊறுகாய் பற்றி விமர்சனம் செய்யாமல் மானை விவசாயிகிட்டேருந்து விவசாயியை காப்பாற்றுறதுக்கு என்ன வழியோ அது சமூக வலைதளம் அதை பயன்படுத்தலாம். அதை ஒருவேளை ஒரு விவசாயினா அதை வந்து இவர் சும்மா பெருமைக்காக பேசுகிறார், ட்ரெண்டிங்காக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு விவசாயி கிடையாது. இந்த பகுதியில் சுமார் ஒரு 20க்கு மேற்பட்ட கிராம மக்கள் வந்து அதிகமாக வந்து இந்த மான் வச்சு அதிகமாக சேதமாகி பயிர்களை மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருக்காங்க. இது இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் உழுது போட்டது எல்லாமே நம்மளோட விவசாய நிலம். ஆமணக்கு பயிர் செஞ்சுருக்கேன். அது எப்படி முளைக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்தே பார்க்கணும். ஏன்னா இப்போ கால் நல்லா ஈரம். ஏன்னா